எல்லோருக்கும் வணக்கம். இயற்கையை வணங்கி இந்த பதிவு உங்களுக்கு வெளியிடுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி சிறுநீரக பாதிப்புங்கிறது எல்லோருமே கேள்விப்பட்டிருப்போம். வீட்டில் ஒருத்தருக்கு கண்டிப்பாக இந்த சிறுநீரக பாதிப்பு இருக்குது. இந்த கிட்னியானது ஒரு தீவிர பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நாம் அதை பற்றிய புரிதலும் அதை பற்றிய தெளிவும் இல்லாத ஒரு காரணம் தான். ஸோ சிறுநீரகத்தை பற்றி ஒரு தெளிவும், அது ஏதாவது பாதிப்பாச்சுன்னா நமக்கு முன்கூட்டி ஏதாவது தெரிய முடியுமாங்கிற ஒரு முயற்சியும் நம்ம யாருமே செய்கிறது கிடையாது. ஸோ கிட்னியை பற்றி ஓரளவுக்காவது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதனுடைய பாதிப்புகள் எப்படி இருக்கும், அது முன்னாடியே நமக்கு ஏற்பட்டுடுச்சுன்னா என்னென்ன அறிகுறிகள் ஏற்படும், கிட்னியானது எந்த அளவிற்கு பாதிப்பில் இருக்கிறதுங்கிற போன்ற இத்தனை விஷயங்களையும் ஒரு மனிதன் ஓரளவிற்கு தெரிந்தாலே போதும், அவன் வாழ்நாளில் இந்த சிறுநீரக பாதிப்பு, கிட்னி ஃபெயிலர் அல்லது டயாலிசிஸ் இந்த மாதிரி எந்த ஒரு நிலைமைக்குமே நம்ம போகாமல் இருக்க முடியும். ஸோ இந்த பதிவு ஒரு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு பதிவு. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். கிட்னியானது முதல்ல எப்படி பாதிப்படைகிறது அதை முதல்ல தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது முதன்மை காரணங்களாக நம்ம எதை சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, பாலிசிஸ்டிக் கிட்னி டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய, அதாவது பரம்பரை ரீதியாக குடும்ப ரீதியாகவும் ஒருவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிட்னி பாதிப்புக்குள்ளாகும். அதாவது அவளது தாத்தாக்கு இருக்கும், பாட்டிக்கு இருக்கும், அல்லது அவங்க அப்பா அம்மாவுக்கு இருக்கும். அதன் வழியே வந்த உங்களுக்கும் கிட்னி பாதிப்படைய நிறைய வாய்ப்புகள் உள்ளது. இது மிக முக்கிய காரணம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்காமல் மருந்து மாத்திரைகள் சாப்பிட மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. வாழ்க்கை முறையிலேயே சரி செய்யலான்னு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் அவங்களால அந்த வாழ்க்கை முறையையும் சரியாக கட்டமைக்க முடியாது. மருந்துகள் மாத்திரை எடுக்காததுனால உயர் ரத்த அழுத்தத்தினால் பார்த்தீங்கன்னா கிட்னி கண்டிப்பாக பாதிப்படைகிறது. மூன்றாவது காரணம் என்ன தெரியுங்களா? சர்க்கரை நோய். இன்றைக்கு நிறைய பேருக்கு இந்த கிட்னி பாதிப்பு படிப்படியாக ஏற்படுவதற்கு மிக முக்கிய காரணமே பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைப்பது கிடையாது. வாழ்க்கை முறையில் ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் அந்த சர்க்கரையோடைய அளவு தாறுமாறாக இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுடைய கிட்னியை பாதிக்கிறது. அது மட்டும் இல்லை, இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷப்பூச்சி கடிக்குது, பாம்பு கடிக்குதுன்னா கூட அது நேரடியாக பார்த்தீங்கன்னா கிட்னியை பாதிக்கக்கூடிய ஒரு காரணியாக இருக்கிறது. இப்போ நமக்கு ஏதாவது ஒரு தீக்காயம் ஏற்படுதுன்னு வச்சுங்களேன், அதுவும் கூட நேரடியாக கிட்னியை பாதிக்கிறது. ஸோ இந்த மாதிரி முதன்மை காரணங்களால் கிட்னி படிப்படியாக பாதிப்படைந்து முழுமையாக அது கிட்னி ஃபெயிலூர் வரைக்குமே கொண்டு சென்று விடுகிறது. இதெல்லாம் முதன்மை காரணம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா சில வகையான நோய்களும் கிட்னியை பாதிப்படைய செய்கிறது. குறிப்பாக ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய SLE, அதாவது சிஸ்டமிக் லூப்பஸ் அரித்தோமேட்டசிஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த நோய்களும் பார்த்தீங்கன்னா கிட்னியை பாதிப்புக்குள்ளாக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் காரணமாகவும் கிட்னி பாதிப்படையும். குறிப்பாக ஃபைலோரிக் நெஃப்ரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய நோயினால் கூட இந்த கிட்னியானது பாதிப்புக்குள்ளாகும். அதே மாதிரி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த கிட்னி ஸ்டோன், அதாவது சிறுநீரகத்தில் கல் உருவாகக்கூடிய நிலை, இந்த கிட்னி ஸ்டோன் யாருக்கு அடிக்கடி ஏற்படுகிறதோ அவர்களுடைய கிட்னியும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக பாதிப்புக்குள்ளாகும். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி யூரின் இன்ஃபெக்ஷன் ஏற்படும். இதுவும் அவர்களது கிட்னியை பார்த்தீங்கன்னா படிப்படியாக பாதிப்புக்குள்ளாகும். சரி, இப்போ இந்த கிட்னியானது பாதிப்புக்குள் ஆகி கொண்டிருக்கிறது, அதை நம்ம எப்படி அறிகுறிகளை தெரிந்து கொள்ளலாம்னு பாருங்கள். அதாவது படிப்படியாக ஒரு கிட்னி ஆரம்ப நிலையிலே பாதிப்புக்குள்ளாகுதுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த அறிகுறியுமே நமக்கு தெரிவது கிடையாது. ஸோ அதை நம்ம எப்படி தெரிந்து கொள்ளலாம்? அதாவது எந்த அறிகுறியுமே இல்லை, ஆனால் எனக்கு ஒரு டவுட் இருக்குது, கிட்னியில் வந்து எனக்கு இது பாதிப்பு இருக்கோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா அதை நம்ம எப்படி உறுதி செய்வதுன்னா, இப்போ வந்து நீங்கள் உப்பு நிறுத்திட்டீங்க, தினமும் உடற்பயிற்சி செய்கிறீங்க, அதே மாதிரி வாழ்க்கை முறையை கொஞ்சம் நீங்கள் நல்லபடியாக அமைக்க முயற்சி பண்ணுறீங்க, ஆனாலும் உங்களுக்கு இந்த உயர் ரத்த அழுத்தமானது அதிகமாகவே இருந்துட்டு இருந்ததுன்னா நிச்சயமாக உங்களுடைய கிட்னி வந்து பாதிப்புக்குள்ளே இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். உடனே ஒரு மருத்துவரை அணுகி அதை பரிசோதித்து பார்க்கணும். அதே மாதிரி தான் உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்குது, அது கட்டுக்குள்ளே நீங்கள் வைக்கல, ஆனால் பிபி கண்ட்ரோலில் இருக்குது, சர்க்கரையினுடைய அளவு பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. இப்போ உங்களுடைய அந்த பரிசோதனையில் வந்து கிரியேட்டினுடைய அளவாக இருக்கட்டும் அல்லது கிட்னியில் உள்ள மற்ற அளவுகளில் வந்து நிறைய வேரியேஷன்ஸ் இருந்துச்சுன்னா அதுவும் உங்களுக்கு கிட்னி பாதிப்புக்குள்ளே இருக்குங்கிறதுக்கான ஒரு அறிகுறி தான். அதே மாதிரி பிளட் டெஸ்ட்டில், அதாவது இப்போ உங்களுடைய கிரியாட்டினுடைய அளவு பார்த்திங்கன்னா 1.3க்கு மேலே இருந்ததுன்னா நிச்சயமாக உங்களுக்கு கிட்னியில் வந்து ஏதாவது பாதிப்பு இருக்கா இல்லையாங்கிறத வந்து நம்ம பரிசோதனையின் மூலம் அழகாக தெரிந்து கொள்ள முடியும். இதே நீங்கள் வந்து இப்போ அதிகமாக தண்ணி குடிப்பது கிடையாது, இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு நோய் காரணமாக ஏதாவது ஒரு மருந்துகளின் சைடு எஃபெக்ட்னால கூட உங்களுடைய கிரியேட்டின் அளவு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி காரணங்கள்லையும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனாலும் உங்களுடைய கிரியாட்டினுடைய அளவு வந்து அதிகமாகவே இருக்குன்னா அப்போதும் உங்களுடைய கிட்னியானது பாதிப்புக்குள் இருக்குங்கிறத நீங்கள் புரிந்து அதை பரிசோதித்து நீங்கள் வந்து அதை உறுதிப்படுத்திக் கொள்ளணும். அதே மாதிரி தான் அதாவது நமது உடலிலிருந்து வெளியே செல்ல வேண்டிய அந்த யூரியா என்கிற அந்த கழிவானது பார்த்திங்கன்னா நமது ரத்தத்திலேயே தங்கிருச்சு. ரத்தத்திலேயே பார்த்திங்கன்னா அதனுடைய அளவு வந்து ஒரு அளவிற்கு மேலே அது அதிகமாக இருந்துச்சுன்னா அப்போதும் நீங்கள் தெரிந்து கொள்ளணும் உங்களுக்கு கிட்னியில் ஏதாவது பிரச்சனை இருக்குங்கிறத நீங்கள் சந்தேகப்படணும். உடனே நீங்கள் போய் ஒரு டெஸ்ட் எடுத்து பரிசோதித்து பார்க்கணும். இதெல்லாம் தான் ஒரு அக்யூரேட்டான ஒரு வழிமுறைகள். அதாவது நம்ம கிட்னி பாதிப்பில் இருக்க இல்லையாங்கிறத வந்து உங்களுக்கு அக்யூரேட்டாக தெரிஞ்சிடும். இது வந்து ஒரு மருத்துவரை வச்சு நீங்கள் பரிசோதிக்கும் போது என்ன பிரச்சனைங்கிறத ஒரு 100% வந்து அவங்களால கண்டுபிடிக்க முடியும். சரி, இதுக்கப்புறம் வந்து நமது உடலில் வந்து என்னெல்லாம் மாற்றமாகும்? படிப்படியாக அந்த கிட்னியானது பாதிப்புக்குள்ளாகும் போது ஆரம்ப கட்ட அறிகுறிகள் என்ன தெரியுங்களா? முதல்ல உங்களுடைய சிறுநீரில் வந்து நீங்கள் சிறுநீர் கழிக்கும் போது அதில் நுரை ஏற்படுவது. நீங்கள் யூரின் போகக்கூடிய அந்த க்ளோசெட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமான சோப்பு இருக்குது. இல்லை நீங்கள் ஃபோர்ஸாக போனீங்கன்னா அந்த நுரையானது இயல்பாகவே காணப்படும். உடனே பயந்துக்க கூடாது. யூரினில் நுரை போகும்போது நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு 10 செகண்ட்லேருந்து 15 செகண்டில் அந்த நுரையானது பார்த்தீங்கன்னா டிசால்வ் ஆகி தண்ணீரில் அது கரைஞ்சிரும். எப்போது அந்த யூரினில் இருக்கக்கூடிய அந்த நுரையானது 1 நிமிடம் அல்லது 2 நிமிடம் வரைக்கும் அந்த நுரை அப்படியே இருந்துச்சுன்னா அப்போ தான் நம்ம பயப்படணும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த புரோட்டீன் போயிட்டுருக்கா அப்படிங்கக்கூடிய சந்தேகமே வரணும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா யூரின் ஸ்பாட் மைக்ரோ ஆல்புமின்கிற ஒரு பரிசோதனை இருக்கிறது. அதை நம்ம செய்து பார்ப்பதன் மூலம் நமக்கு வந்து இந்த மைக்ரோ ஆல்புமின் வந்து போயிட்டுருக்கா இல்லையாங்கிறத வந்து நம்ம அக்யூரேட்டாக தெரிந்து கொள்ள முடியும். இப்போது ஆரோக்கியமான ஒரு மனிதன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 யூனிட்க்கு கீழே அவங்களுடைய மைக்ரோ ஆல்புமினுடைய அளவு இருக்கும். இதே வந்து ஒரு சர்க்கரை நோயாளிகள் வந்து இந்த பரிசோதனை பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட 90, 100 அந்த அளவிற்கு வந்து அவங்களுக்கு காணப்படும். அதே வந்து இந்த ஆரோக்கியமான மனிதர்களுடைய அந்த அளவானது பார்த்திங்கன்னா 20 யூனிட்டுக்கு மேலே இருந்தாலோ அல்லது இப்போ சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து அந்த 100 யூனிட்டுக்கு மேலே அதிகமாக இருக்க ஆரம்பிச்சிருச்சுனாலே அதாவது யூரினில் வந்து புரோட்டீன் போயிட்டுருக்குங்கிறத நம்ம உறுதிப்படுத்த முடியும். அதே மாதிரி நீங்கள் தண்ணீரானது குறைவாக எடுக்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா உங்களுடைய அந்த யூரினானது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கலரில் ஒரு கான்சென்ட்ரேட்டடாக ஒரு கடினமான நீராக வந்து ஒரு அடிக்கடி வந்து அது போகக்கூடியதை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அறிகுறியாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். அதே மாதிரி க்ளவுடியாக போகக்கூடிய நிலை, அதாவது இப்போ உங்களுக்கு வந்து கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை அடிக்கடி யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா உங்களுக்கு வந்து இந்த யூரினானது பார்த்திங்கன்னா ஒரு கலங்களாகவே காணப்படும். இதுவும் பார்த்திங்கன்னா கிட்னி வந்து பாதிப்புக்குள்ளே இருக்குங்கிறத நாமே வந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அறிகுறிகள் தான். இப்போ நிறைய பேருக்கு வந்து அடிக்கடி எனக்கு கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகிட்டே இருக்குங்கிற ஒரு டெண்டன்சி உங்களுக்கு இருந்ததுன்னா நிச்சயமாக உங்களுடைய கிட்னியானது படிப்படியாக பாதிப்புக்குள்ளாயிட்டு இருக்குன்னு அர்த்தம். பெண்களுக்கு அதே மாதிரி தான் யூரின் இன்ஃபெக்ஷன் வந்து அடிக்கடி எங்களுக்கு ஏற்படுதுங்க. ஒரு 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 மாதத்தில் ஒரு 2 டைமாவது எனக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் வருதுன்னா நிச்சயமாக உங்களுடைய அந்த சிறுநீரகம் பார்த்தீங்கன்னா படிப்படியாக பாதிப்புக்குள்ளாயிட்டு இருக்குங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஸோ இதெல்லாமே வந்து நமக்கு தெரியக்கூடிய அறிகுறிகள். ஸோ உடனே நம்ம என்ன பண்ணணும்னா பரிசோதனை பண்ணி உண்மையாலுமே நமக்கு அந்த கிட்னியில் ப்ராப்ளம் இருக்குது இல்லையாங்கிறத உறுதிப்படுத்திட்டு அதுக்குண்டான சிகிச்சையும் மருந்துகளும் அந்த வழிமுறையும் நம்ம மாற்றினாலே இந்த கிட்னியானது பாதிப்புக்குள்ளாகாமல் நம்ம தடுக்க முடியும். இதே வந்து அந்த கிட்னியானது எனக்கு பாதிப்பை அதிகமாக உடலில் ஏற்படுத்திருச்சு, கிட்னி கிட்டத்தட்ட அதிக பாதிப்பில் இருக்குங்கிறத நம்ம எப்படி தெரிந்து கொள்ளலாம்னா உங்களுடைய கால் வீக்கத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கால் வந்து வீங்க ஆரம்பிக்கும், இரண்டு காலுமே வீங்கும். இந்த கால் வீக்கமானது பார்த்தீங்கன்னா கிட்னி ப்ராப்ளத்தினால மட்டும் கிடையாது. இப்போ யூரிக் ஆசிட் அதிகமாக இருந்தாலோ அல்லது உங்களுடைய ரத்தத்தில் வந்து புரோட்டீனுடைய அளவு குறைவாக இருந்தாலோ ரத்த சோகை இருந்தாலோ அந்த கால் வீக்கமானது ஏற்படும். ஆனால் இந்த கால் வீக்கமானது கிட்னி அதிக பாதிப்புக்குள்ளானாலும் இந்த மாதிரி கால் வீக்கம் ஏற்படும். உங்களுடைய முகத்தில் வந்து பஃபினஸ் ஏற்படக்கூடிய ஒரு அறிகுறி, அங்கங்கே முகத்திலேயே பார்த்தீங்கன்னா நீர் கொடுக்கின்ற அந்த தன்மை ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு எப்பொழுது பார்த்தாலும் டயர்டாக இருக்கும். குறிப்பாக இரவு உங்களுக்கு தூக்கமே வராது, விழித்து கொண்டே இருப்பீங்க. அதாவது பகல் வேலை முழுவதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும். நடந்தீங்கனாலே மூச்சு வாங்கக்கூடிய நிலை, அதாவது உங்களுடைய நாக்கில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மெட்டாலிக் டேஸ்ட் ஃபீல் ஆகுது. ஸோ உங்களுடைய ஸ்கின்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரிக்கக்கூடிய நிலை, அங்கங்கே வந்து தடிக்கக்கூடிய நிலை, ஒரு சொரிகிற தன்மை. ஏன்னா இது வந்து பிளட்டில் வந்து அதிகமாக யூரியா இருப்பதனால வந்து உங்களுக்கு இந்த ஸ்கின் எல்லாமே பாதிப்பு ஏற்படும். ஏதாவது உங்களுக்கு ஒரு நோய் வந்ததுன்னா உடனே போகாது. ஏன்னா கிட்டத்தட்ட அந்த ரத்தமானது பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் பாதிப்புக்குள்ளே ஆனதுக்கப்புறம் வந்து அந்த ரத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு கழிவாக, அதாவது கெட்ட ரத்தமாக மாறக்கூடிய நிலை வந்து உடலில் ஏற்படும். இதனால் என்ன ஆகும்னா எல்லா உறுப்புகளுமே சரியாக இயங்காமல் இருக்கும். இதன் காரணமாக உங்களுக்கு பல உபாதைகள் வந்து உடலில் ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு நிலையெல்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா தயவு செய்து உடனே வந்து ஒரு மருத்துவரை அணுகி உங்களுடைய கிட்னி எந்த நிலையில் இருக்குங்கிறத பரிசோதித்து அதற்குண்டான சிகிச்சை நீங்கள் எடுத்தீங்கனாலே போதும், கிட்னியோடைய அந்த பாதிப்பை வந்து நம்மளால் ஈஸியாக வந்து சரி செய்ய முடியும். நீங்கள் சாதாரணமாக அப்படியே விட்டுறாதீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு கிட்னி பாதிப்பு வரக்கு என்னதுங்களா மெயின் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர் சரியாக குடிக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போது நம்ம எத்தனை பேர் வந்து தினசரி 3 லிட்டர் தண்ணீர் குடிக்கிறோம்? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது மட்டும்தான் தண்ணி குடிப்பாங்க, அதுக்கப்புறம் தண்ணீரே எடுத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் அடிக்கடி யூரின் இன்ஃபெக்ஷன் வரும், கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி அடிக்கடி பேக் பெயின் வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் அவங்களுக்கு வந்துமே பார்த்தீங்கன்னா அவங்க அதை கண்டுக்காமல் போயிட்டே இருப்பாங்க. கடைசியில் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவாங்க, ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ரெமெடி ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த மூலிகை சாறு இல்லை நாட்டு வைத்தியம்னு எல்லா முயற்சியுமே பண்ணுவாங்களே தவிர வாழ்க்கை முறையை சரி பண்ணுறதை விட்டுருவாங்க.
வெறும் ரெமடியை மட்டும் சரி பண்ணி இந்த கிட்னி ஃபெயிலியர், கிட்னி பாதிப்பை சரி செய்ய முடியுமானா சரி செய்ய முடியாதுங்கிறத நம்ம ஒவ்வொருத்தருமே புரிந்து கொள்ளணும். எல்லாமே ட்ரை பண்ணி கடைசியில் நிச்சயமாக நம்ம எங்கே போவோம்னா அந்த ஹாஸ்பிட்டலில் போய் நின்று மருத்துவர்கிட்ட போய் நம்ம சரண்டர் ஆயிடுவோம். கிட்னி பாதிப்பாயிடுச்சு, கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அவதிப்படுவோம். ஸோ எதுக்கு இவ்வளோ பிரச்சனை? முதல்லயே வந்து நம்ம இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து இந்த கிட்னியை கொஞ்சம் பாதுகாத்து சரியாக தண்ணீர் குடித்து, அதாவது ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா 2லிருந்து 2.5 லிட்டர் யூரின் போயிருக்கணும். அப்படி போயிட்டு இருந்தானா அவன் ஆரோக்கியமான மனிதன் அர்த்தம். ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் ஒரு 3 லிட்டர்லேருந்து 3.5 லிட்டர் தண்ணீர் குடிக்கணும். சில பேர் கேட்பாங்க, எனக்கு வந்து வியர்வை அதிகமாக வர்றதுனால நான் வந்து கம்மியாக தான் யூரின் போயிட்டுருக்கேன்னா அதுவும் தப்பு தாங்க. ஏன்னா உங்களுக்கு வியர்வை வரும்போது கூட குறைந்தது 2 லிட்டர் யூரின் வந்து நீங்கள் கண்டிப்பாக போயிருக்கணும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, வெயில் காலங்களில் கூட நீங்கள் வந்து 3.5 லிட்டர் தண்ணீர் கண்டிப்பாக குடிக்கணும். அப்போ தான் வந்து ஒரு 2 லிட்டருக்கு மேலே யூரின் ஆனது போகும். இதே குளிர்காலங்களில் நீங்கள் 3 லிட்டர் தண்ணீர் குடிச்சிங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 லிட்டரு 2.5 லிட்டர் யூரின் ஆனது ஈஸியாக வந்து போக ஆரம்பிச்சிடும். இந்த தண்ணீர் குடிக்கக்கூடிய அளவு பார்த்திங்கன்னா, இந்த கிட்னி ஆல்ரெடி பாதிப்புக்குள்ளே இருக்கிறவங்க இவ்வளவு தண்ணீர் குடிக்கணுமா வேண்டாமாங்கிறது ஒரு மருத்துவரை அணுகி எவ்வளவு தண்ணீர் குடிக்கணுங்கிறது நீங்கள் உங்களுடைய அளவை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். சரியா? மற்றவர்கள் எல்லோருமே தினசரி தண்ணி குடிக்கணும், யூரினை வந்து அடக்கி வைக்கக்கூடாது, கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி சில அறிகுறிகளையும் அந்த கிட்னியினுடைய அறிவியல் பூர்வமான அந்த செயல்பாடுகளை நம்ம தெரிஞ்சிட்டோம்னாலே போதும், இந்த கிட்னி ஃபெயிலியர், டயாலிசிஸ், கிட்னி பாதிப்புங்கிற பேச்சே நமது வாழ்க்கையில் வந்து இல்லாமல் போயிடுங்க. இந்த பதிவு ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. தயவு செய்து இந்த கிட்னி பிரச்சனை எல்லார் வீட்லேயுமே ஒருவருக்கு இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இந்த பதிவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இந்த பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.